சமன்பாடுகள்.
சுந்தரம் பாடுங்கள்.
சரி பிள்ளைகள் பாருங்க, சமன்பாடுகள்ண்டா முதல்ல அதில் ஒரு குறியீடு ஒன்று இருக்கு.
கலர் மாத்தலாம்டா.
என்ன குறியீடு? சமன்பாடுகள்ண்டா அதில் கட்டாயம் சமன் ஒன்று காணப்படுகிறது. சமன் இப்படி ரெண்டு கோடு போட்டால் சமன், அது உங்களுக்கு தெரியும். அப்போ சமன்பாடுன்னு சொன்னால் நாங்கள் ஒரு உதாரணம் ஒன்று பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் தானே தராசு?
கொடைக்கானல் அடிக்கலாம்.
தராசு தெரியும் எல்லாருக்கும், சரியா? இப்போ இந்த தராசு ஒரு உதாரணமாக எடுங்களேன். தராசில் ஒரு பக்கத்தில் பொருட்களும் மற்ற பக்கத்தில் படியொன்றும் போட்டிக்கு.
அப்புறம்
இதில் என்ன நடக்குது? இந்த படியிட அளவுக்கு சமனாக நாங்கள் பொருட்களை போட்டால் இந்த தராசி வந்து பேலன்ஸாக ஆயிக்கு. ரெண்டு பக்கமும் இந்த பேலன்ஸாக ஆயிக்கு. அப்போ இதே மாதிரி தான் சமன் என்றதும். சமனில் வந்து எங்களுக்கு எப்போவுமே சமனுக்கு இரண்டு பக்கத்திலும் எழுதப்படுகின்றவைகள் ஒன்றுக்கொன்று சமனாக தான் காணப்படுது. வலது பக்கமும் சரி, இடது பக்கமும் சரி. அப்போ நான் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஒன்று சொல்லேன் பாருங்க.
நம்ம அந்த ஜேசிபி டெலீட் பண்ணிட்டோம்.
இப்போ பாருங்க, இங்கே நான் வந்து இங்கே ரெண்டு சக மூணு சமன் ஐந்து என்று தாரேன். அப்போ இப்போ இந்த சமன்பாட்டில் என்ன அர்த்தம்? இந்த சமன்பாட்டில் இந்த சமனால் காட்டப்படுகிறது இந்த வலது பக்கம் ஈக்கிய கூற்றும் இடது பக்கம் ஈக்கிய கூற்றும் ஒன்றுக்கொன்று சமன் என்று சொல்லி. இப்போ உங்களுக்கு பார்த்தா விளங்கும், ரெண்டையும் மூன்றையும் கூட்டினா, இந்த ரெண்டையும் மூன்றையும் கூட்டினா ஐந்து வர வேண்டும். அதே போல் இந்த பக்கத்தில் ஐந்தை அவங்க குறித்து காட்டிக்கு. அப்போ இப்போ சமன் சொன்னால் என்னன்னு ஒரு கான்செப்ட் உங்களுக்கு விளங்கிக்கும். இதை வச்சு நாங்கள் அடுத்த அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு கேள்விகளாக எப்படி தீர்க்கிறது, எப்படி எங்களுக்கு அட்சர கணித முறைகளில் ஒவ்வொரு அட்சரங்களை ஒவ்வொரு எழுத்துக்கள் தந்து அவற்றுக்கு எப்படி பெருமானம் காண்பது என்பது பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம்.